சொந்த வீடு நிலம் அமைய ஒரே ஒரு தேங்காயும் கொஞ்சம் கல்லுப்பையும் பூஜை அறையில் இப்படி வச்சிங்கனாவே போதும். ஒரே மாதத்தில் உங்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் அமையும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தரோட ஜாதகத்தில் முதல்ல சொந்த வீடு அமையணும்னா அந்த யோகத்தை குறிப்பிடக்கூடிய இடம் அப்படின்னு எது பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடம். இந்த இடத்துக்குரிய கிரகத்தோட அமைப்பை பொறுத்து தான் சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியத்துமே நமக்கு கிடைக்கும். ஜாதகத்தில் செவ்வாய் பகவானோட நிலை வந்து பலம் பெற்றிருக்க வேண்டும். ஏன்னா சொந்த வீடு அமையக்கூடிய யோகத்தை தரக்கூடிய கிரகமூர்த்தி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். இந்த செவ்வாய் பகவானும் சனி பகவானும் ரெண்டும் சாதகமாக உளவிடும் காலங்களில் தான் இந்த கட்டிடப்பணிகளெல்லாம் துவங்கணும் அப்படின்னா அது துரிதமாக செயல்படும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதனால சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க முதல்ல ஜாதகப்படி நமக்கு சீக்கிரம் நல்லபடியாக வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் கட்டடப்பணிகளை துவங்குங்க. சொந்த வீடு விரைவில் அமையணும் அப்படின்னா செவ்வாய்க்கு உரிய தெய்வமான முருகப்பெருமானுக்கு தான் நம்ம விரதம் இருந்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் முருகன் சந்நிதியில தீபமேற்றி வணங்கி வர்றது, வீட்டில் வந்து பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்யறது, இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா மலமலன்னு கட்டடப்பணிலாம் நல்ல வளர்ச்சி காணும். அதே போல் பைரவர் சந்நிதி பக்கத்தில் இருக்குன்னா இந்த சஷ்டி திதி முருகனுக்கு மட்டும்தான் விசேஷம்னு நம்ம நினச்சிக்கிறோம். அந்த சஷ்டி திதியில பைரவர் சந்நிதியில போய் புது சிவப்பு வஸ்திரத்துல இருந்து, வஸ்திரம்னா துணி, அந்த புது சிகப்பு துணியில இருந்து திரி எடுக்கணும். இல்லை சிகப்பு திரியே கடையில விற்கிது, அதை வாங்கிக்குங்க. வாங்கி அதில் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்க அப்படின்னா வீடு மனை இது மாதிரி அதோட சம்பந்தப்பட்ட வழக்குகளுக்கு தீர்வு கிடைக்கும். வீடு வாங்கக்கூடிய யோகமும் சீக்கிரம் கிடைக்கும். ஆனால் இது எல்லாமே வந்து செவ்வாய் ஓரையில் செஞ்சீங்கன்னா தான் ரொம்ப சிறப்பு. சரி, சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு கனவாகவே போயிடுது, அமையவே மாட்டேங்குது. அதுக்கு தான் நான் காரணம் சொன்னேன்ல, நிறைய பேத்துக்கு அந்த கிரக நிலைகள் வந்து சரியாக அமையாததும் ஒரு காரணமாக இருக்கும். பணம் இருந்தால் எல்லாம் சரியாயிடுங்க, பணம் இருந்தால் போதும் வீடு கட்டிடலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் எத்தனையோ பேத்துக்கிட்ட பணம் இருக்குங்க. பணம் இருந்தும் பார்த்தீங்கன்னா சொந்த நிலமும் இருக்கும், ஆனால் வீடு கட்டணும்னு நினைப்பாங்க, முடியவே முடியாது. அதற்கு காரணம் என்ன? அந்த கிரக கோளாறுகள் தான். நிலம் வாங்கி வச்சிருந்தும் வீடு கட்ட முடியல அப்படின்னா அந்த கிரக நிலைகள் வந்து சரியா இல்லை. சில பேர் வந்து வீடு கட்டுவாங்க, ஆனால் அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பாதியிலே நின்று போயிடும், முழுசாக கட்டி முடிக்க முடியாமல் ஏதாவது ஒரு தடை வரும். இப்படி கிரக கோளாறுகளை சரி செய்ய தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம்.
இந்த பரிகாரத்தின் மூலமாக நம்ம என்னென்ன பலனை பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீடு வாங்க முடியும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இடம் வாங்க முடியும். கட்டிய வீடு பாதியிலேயே நின்று போனவங்க கட்டி முடிக்க முடியும். நில பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னா அந்த நில பிரச்சனைகள் தீரும். நிலத்தை வந்து விற்கணும்னு நினச்சாலும் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். அதனால் ஆனால் எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்பிக்கையோடு செய்யணும், தொடர்ந்து அதை செய்யணும். இப்போ ஒரே மாதம் தானேங்க போட்டிருந்தீங்க அப்படின்னு கேட்பீங்க ஒரு சிலர். ஒரு சிலருக்கு ஒரே மாதத்தில் இந்த பரிகாரம் செஞ்ச உடனே அமையும். ஒரு சிலருக்கு நான் தான் முன்னையே சொன்னேன், கிரக சூழ்நிலைகள் சரியாக இல்லை, கிரக கோளாறுகள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நிச்சயம் பலன் இருக்கும். ஆனால் தொடர்ந்து நம்ம நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டு வரணும். இப்போ இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை யார் செய்யணும்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வீட்டோட நபர்கள் தான் செய்யணும். இன்னொருவர் உங்களுடைய அக்காவோ உங்களுடைய தம்பியோ என் தங்கச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு அண்ணனோ தம்பியோ அப்படி செய்யக்கூடாது. வீட்டில் இருக்கிற நபர்கள் தான் செய்யணும். இதை எந்த கிழமை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி, வெள்ளி, செவ்வாய்க்கிழமையில செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில தொடங்குனீங்கன்னா ரொம்ப நல்லது. பொதுவாக வீடு, நிலம் இதெல்லாம் தரக்கூடியவர் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுக்குரிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். இதை பல பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ இந்த முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில இந்த பரிகாரத்தை தொடங்கினா நல்லது. இதை செய்யறதுக்கு ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்குங்க. பித்தளை தட்டு தான் வேணும்னு இல்லை, சில்வர் தட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த பரிகாரத்துக்கு சில்வர் தட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதில் வந்து புதுசாக கடையில் இருந்து வாங்கிட்டு வந்த கல்லுப்பை எடுத்துக்கணும். அதை தான் அதில் பரப்பி விடணும். நான் ஏற்கனவே சொன்னேன், நேரம் ரொம்ப முக்கியம். செவ்வாய் ஓரையில் செவ்வாய்க்கிழமையில செய்யுங்க. அதே போல் ராவுகாலம், யமகண்டம் இந்த நேரத்தில் செய்யாதீங்க. அந்த உப்பை போட்டு அதில் நல்லா அந்த தட்டில் பரப்பிட்டிங்களா, இப்போ ஒரு புதுசாக நல்ல தேங்காயை வாங்கிக்குங்க. தண்ணி ஆடக்கூடிய நல்ல முத்துன தேங்காவாக வாங்கிக்கிங்க. இந்த தேங்காவை வந்து உப்புல வந்து அப்படியே ஆடாமல் அப்படியே அசையாமல் வைக்கிற மாதிரி வைக்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி உப்பை வந்து அந்த தட்டில் வந்து வச்சுக்குங்க. இது வந்து சொந்தமாக வீடு வாங்கணும், ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை வீடாவோ வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி உப்பை போட்டு அது மேலே தேங்காயை வைங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, நிலம் வாங்கியிருப்பாங்க, அது மேலே வீடு கட்டணும்னு நினப்பாங்க, ஆனால் கட்ட முடியாது. ஒரு சிலர் வந்து வீடு கட்டியிருப்பாங்க, அந்த கட்டின வீடு பாதியிலே நின்று போயிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க, நிலம் விற்கணும்னு நினைக்கிறவங்க அந்த நிலத்துல இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு வந்துருங்க.
எடுத்துக்கிட்டு வந்து அந்த உப்பு கொட்டுனீங்க இல்லையா, அந்த உப்புக்கு மேலே தானே தேங்காயை வைக்க சொன்னேன். இப்போ அந்த உப்புக்கு மேலே அந்த மண்ணை போட்டுடுங்க. அதுக்கு மேலே அந்த தேங்காயை வந்து ஆடாத மாதிரி அப்படியே வைக்கணும். இந்த உப்புல நீங்கள் தேங்காயை வைக்கிறப்ப உங்களுடைய வேண்டுதலை வேண்டிக் கொள்ளுங்கள். மனமாற வேண்டிக்கிங்க. முருகப்பெருமானை நினச்சி எனக்கு நிலம் வேண்டும், என் நிலத்துல வீடு அமையணும், எனக்கு வீட்டில் நிம்மதியாக குடியிருக்கணும், எனக்குன்னு ஒரு வீடு வேணும், என்னுடைய நிலத்துல இருக்கக்கூடிய வீடு பாதியிலேயே நின்று போயிருக்கு முருகா, அதை மீண்டும் நான் கட்டி முடிக்கணும், அந்த பணியை தொடருவதற்கு எனக்கு நல்ல ஒரு வழிகாட்டு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு மனதார உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த உப்பு மேலே தேங்காயை வைங்க. நான் முன்னையே சொல்லிட்டேன், நிலம் இருக்குது அப்படின்னா அந்த நிலத்துல இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை கொண்டுட்டு வந்து அதில் போட்டு தான் தேங்காயை வைக்கணும். மற்றவர்கள் நிலமே இல்லைங்கிறவங்க மட்டும்தான் அந்த உப்புல அப்படியே தேங்காயை வைக்கணும். இந்த பரிகாரத்தை உங்களுக்கு பதிலாக நிலத்திற்கு சொந்தமில்லாதவர்கள் யார் ஒருத்தரும் இந்த பரிகாரத்தை செஞ்சால் பலன் தராது. நிலத்துக்கு சொந்தக்காரவங்க மட்டும்தான் செய்யணும். இதை அப்படியே அந்த தட்டை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு ஓரத்தில் வைக்கலாம். எந்த ஓரம் வேணாலும் வைக்கலாம். வடக்கு பக்கம் தெற்கு பக்கம் அதெல்லாம் கிடையாது, எந்த பக்கம் வேணாலும் வைக்கலாம். இப்படி பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த தட்டில் இருக்கக்கூடிய தேங்காயை தினமும் நீங்கள் வந்து காலையில் பூஜை செய்கிறப்ப அந்த தேங்காய் முன் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ, என் இடத்துல வீடு கட்டணும், எனக்கு வீடு விற்கணும், கட்டின வீடு பாதியில் நிற்கிறத கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வேண்டுதலை அந்த தேங்காய் கிட்ட சொல்லுங்க. ஏன்னா உப்புங்கிறது மகாலட்சுமி வாசம் பொருந்திய பொருள். தேங்காய் அப்படிங்கிறதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா அண்டங்காய் அப்படிம்பாங்க. அதாவது அது இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய ஒன்று. அதனால தான் எந்த விசேஷத்துலையும் தேங்காய் இல்லாமல் எந்த ஒரு நிகழ்வும் நடக்கிறதில்ல. இந்த தேங்காயானது நல்ல ஆற்றலை அது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பிரபஞ்சத்துக்கிட்ட எடுத்துட்டு போய் நம்மளுடைய எண்ணங்களை கொண்டு போய் சேர்க்கும். அதனால் நீங்கள் தேங்காய் முன் அமர்ந்து உங்களை வேண்டுதலை நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய வேண்டுதலானது சீக்கிரம் நடந்து சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு விரைவில் வந்தடையும். உப்புல அந்த தேங்காய் இருக்கிறதுனால தேங்காய் வந்து அழுகி போகாது. ஒருவேளை உப்பு கருத்து போயிடுச்சு, தேங்காய் வந்து விரிசலாயிடுச்சு, அழுகிருச்சு அப்படின்னா அந்த தேங்காயை எடுத்து நீங்கள் வந்து ஓடும் நீரில் போட்டுடுங்க. உப்பையும் வந்து கால்படாத இடம், தென்னை மரத்துக்கடியில், செடி குழிக்கு அடியில், இல்லை தண்ணீர்லையும் போடலாம். அடுத்து இதே போல் தட்டில் வந்து உப்பை கொட்டி அது மேலே தேங்காயை வச்சு நீங்கள் வேண்டிக்கிங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.